போன் வச்சுங்க ஆர்த்திகா போன் எடுத்தா போன் யாருக்கு எடுடா. சும்மா சரி சொல்லிட்டு நான் அப்ப பேசிடுறேன். நான் திட்டம் வாங்கிட்டு இருக்கேன் அஜித்டா.
அண்ணே தமிழண்ணே, மைக்கில்
என்னடா இரியா நீ வேற சொன்னதெல்லாம் ராஜா தரேன் அதை சொல்லுங்கய்யா. அம்பளுக்கையா நான் அம்பளுக்கே வேடா ஆட்டத்தோட இது பண்ணு கமாண்டர் நம்ம பரணி ஆடுறான். அப்ப இப்ப தமிழ் தோக்குறாங்க திட்டுறாங்க, யாரும் சொல்லக்கூடாது, அமைதியா இருக்கணும். அப்படிலாம் வேணாம் எப்ப சும்மா இருப்பா.
லைவ் ஓடுதா இல்லையாடா?
அண்ணா ஆமா மாமா அவங்க என்ன கொடுத்தாரு உங்களுக்கு?
என்ன சொன்னேன் உன்ட்ட?
உபயம் கொடுத்தாரு, என்ன கொடுத்து சொல்லுமா இல்லையா?
பொன்னாடா வேண்டாம் அவரு நோட்டீஸ் கணக்கு மாட்டேன், நோட்டீஸ் இருக்கா இல்லையா?
பொண்ணோட உபயமா? நோட்டீஸ் யாரும் கசை வச்சிருக்காங்க யாருங்க. இதாவது எங்க நான் படிக்கிறது?
அவர் சொல்றா, அவர் எதிர்பார்க்கிறாரு.
ஓகே ஓகே
எதிர்பார்க்குறாங்க. நீங்க வேற பேசாம இருக்க மாட்டீங்க.
என்ன சொல்லுங்க இந்த தமிழ் இந்த கபடி திருவிழாவிற்கு
வருகை தந்திருந்த
பொன்னாடை கொடுத்தாங்கண்ணா. பொன்னாடை கொடுத்தவருக்கு பொன்னாடை போற.
பொன்னாடையா?
ஆ ஓகே.
பொன்னாடைக்கே பொன்னாடை போட்டுக்கிறீங்களா?
இவ்விழாவிற்கு
ஏ சாரி சொல்ற அதுல.
வெயிட் பண்றா வெயிட் பண்றா. என்ன கொடுக்காது சொல்லுவானா?
சொல்லு
சொல்லு அது சொல்லு
அதே கோவப்பட்டுக்கிட்டு
பொன்னாடை. ஏய் ஏன்டா குத்துறீங்க?
வேணாம் வேணாம்.
நம்பரா எங்களுக்கு நன்கொடை வழங்கிய பொன்னாடை நன்கொடை வழங்கிய முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சி சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு நன்கொடை வழங்கிய அப்புறம் உங்கள்கிட்ட தான் வந்து கத்துக்கிறேன்.
இந்த நான்காம் பரிசா? எங்களுக்கு நான்காம் பரிசு அளித்த எம் கோவிந்தராஜன் கேம்ப் சிங்கை எஸ் மீனாட்சி சுந்தரம் மாங்குடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அப்படியா?
அவர்களுக்கு பதிலாக அவரது மகன் மோகித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. போதுமா? வேற சொல்லணுமா? ஏய் ஸ்கோர். Third
அடுத்து அடுத்து
எங்களுக்கு நான்காம் பரிசு அளித்த எஸ் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆறா தேர்ட் ரைடு
முடிஞ்சுடா.
முடிஞ்சா?
ஏன் வாட்ஸ்அப் வெளில போடுறான்.
இங்கிட்டு உட்கார வாங்க.
இங்கே உட்காந்து.
ஏய் ஸ்கோர் தோடா. ஏய் ஸ்கோர் எட்டு மாதிரி பாப்பாங்க.
ராஜஸ்தான். ஏய் இந்திரா, ஏய்
1-1.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
ஆட்ட போடு அவனுக்கு.
சொல்லியா?
போட்டு வச்ச தங்க கொட்டை. ஏங்கடா வாடா.
Third right, do or die.
நீ வரியா உங்க அப்பா வராளா? யார் வர்றா? யார் வாங்க?
என்ன சொன்ன? Okay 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 okay.
அது பெருசா இருக்கு, சொல்ல முடியாது, வாய் உளறிடும்.
ஆட்டத்தை முதலிலிருந்து இறுதி வரை
கட்டி காப்பது.
பொறுப்பாளர் தலை.
ஏண்டா டேய், ஏண்டா உன தமிழ் முக்கியமாயிட்டேன். உங்களை தமிழ் முக்கியமாயிட்டேன்.
நான் உங்களுக்கு அது பாடு சொல்றேன் மாமா. சரி இந்தாங்க.
சரி, மங்கள வருகிறது இருக்கும் டைமண்ட் தலைவர்களே, அவர்களுக்கு
ஏ பாப்பா போதும் போதும் சொல்லியாச்சு, நானே சொல்லியாச்சு. போதும் போதும் போதும், படிக்குவோம்.
பொன்னாடை போட்டு வரைக்கும் சொல்லு. அதை சொல்றா.
நிப்பாட்டிச்சு நிப்பாட்டிச்சு. ஸ்கோர் தானா? ஏய் போனேன் 2-1.
டேய் ஏய் நீ வரியா அவங்க அப்பா வராங்கடா?
எது 2?
ஏய் யாரும் கேட்கலடா, கையாடுறா.
சொல்றா, சொல்லதான்டா.
ஓகே ஓகே.
சும்மா நீனே நொட்டு
நீ வரியா அவங்க சொல்லுவா? ரெண்டு.
ஆ ஓகே சரி. போய் சொன்ன மைக்கை கொடுக்காயான்னு சொன்னேன், நான் கேட்டீங்களாடா?
அவங்களுக்கே தெரியும். நான் ஒரு மணி நேரம்
அப்பவே சொன்னேன் மைக்கை கொடுக்காயான்னு, கேட்டீங்களாடா?
அண்ணே நீங்க தான் கேமரா தெரியும்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
மைக்ல பேச டைம் அவுட் பண்ணோன்னே தமிழ் டைம் தமிழ் டைம் அவுட் கேட்பாங்கல்ல, தமிழ் டைம் அவுட் கேட்கல சொல்லி நீ வாட்டி பேசி.
எப்பா வேணாதீங்க, நீங்கள் ரொம்ப தருங்க.
ஒண்ணுமே பேச மாட்டேன்.
என்ன ஏப்பா ஏப்பா வேணாம், இது மையா வேணாம். சிறப்பான தடுப்பாட்டம் சொன்ன நீ சொல்ல வேணாங்க, நீ சொல்ல சொல்லுங்கிறீங்க, என்ன சொல்ல வேணாமா?
இதெல்லாம் நீ சொல்லலாம், ஸ்கோர் தான் உனக்கு சொல்லலாம் நினைச்சு.
ஏய் ஆ ஓகே. ஆ
அப்படியே அப்படியே ஒரு ஆர்வம், அப்படியே லைவ் ஆர்வத்தோட பார்க்கணும், அந்த அளவுக்கு பேசணும்.
வேணாம் வேணாம் ஐயா வேணாம்.
பாக்குறாங்களே
டேய் இது வந்துட்டு
வந்துட்டான், வந்துட்டான், பறந்துட்டான்.
ஏய் குர்ரா, ஏய் குர்ரா ஐயா கால்றோம்.
கேமராடா, கேமராடா.
அஜித் பார்த்துட்டு அழகு.
சொல்லப்படும்.
இதான் இருக்கப்ப எங்களுக்கு
எங்களுக்கு நன்கொடை
ஏய் இது குடுறா. இந்த அஜி. ஏய் குடுறா, இது குடுறா. அதுக்குள்ள இப்பா அதுக்குள்ள வச்சுட்டீங்க.
ஹலோ எங்களுக்கு நன்கொடை வழங்கிய பி மலையாண்டி முத்தூட் ஃபைனான்ஸ் மேனேஜர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படும்.
என்ன சொன்னா?
ஹலோ
ஐயோ ஐயோ, அதெல்லாம் இல்ல, அது இழுத்து விட்டுருக்கேன் அப்படியே.
ஆமா ஆமா. இல்ல அவனே எப்படி அவனா இருக்கு. அஜய், அஜித்குமார்
புலி புலி வேஷம் போட்ட மாதிரி இருக்கு.
மைக் மைக் வாங்க.
கையர் என்னம்மா
எங்களுக்கு நன்கொடை வழங்கிய எம் முறை ஹலோ ஹலோ எங்களுக்கு நன்கொடை வழங்கிய எம் முருகேசன் கேஜிகே பூவா பியூட்டி சலூன் அவர்களை
அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்னொரு beauty parlour
KGK Poova beauty salon Thalapathy Murugesh நன்கொடை வழங்கிய மருத்துவ உபகரணங்கள் வழங்கிய அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றன.
சிறப்பான புடி.
ரவுண்டு எத்தனை ரவுண்டு?
அஜி அஜி
கோட்ரு, இது மூணாவது கோட்ரு, மூணாவது கோட்ரு.
அஜித்குமார் அந்த மைக், அந்த மைக் கொடு, அந்த மைக் கொடு, அந்த மைக் இன்னொரு மைக்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏய் ஏய்
எங்கே வரல?
ஐயா சும்மா இருங்க, வாங்கிக்கலாம் எதுவும் ஐயா.
எங்கே இங்கே?
ஏய் ஸ்கோர் தானா?
ஆமாம், அங்கே நிற்கி. சரி சரி, பார்த்துட்டு பார்த்துட்டு.
ஸ்கோர் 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 சொல்லு. டைம் உண்டு இப்போ, ஸ்கோர் சொல்லுங்க.
டைம் அஃபிஷியல்ரா.
ஏய் நீ சும்மா வேணாம் வேணாம். எப்பா நீங்கள் சும்மா இருங்க. நீங்கள் வேணாம் வேணாம் சார், அது ஆல்ரெடி கோர்ட் இருக்கு. என்னைய வச்சு ஊற்ற போறீங்க.
ஸ்கோர் சொல்லு தமிழ்.
ஏய் சார் நீங்கள் தான் எதுடா எதுடா நாலு
4-2. இது என்னது?
தெரியலடா விட்றா.
அரிமளம் 4.
நான் தான் சொல்ல
நீங்க என்னடா போடுறீங்க அப்புறம்?
இல்லை, அரிமளம் 2, பாப்பாங்குளம்.
புரியல.
ஏய் மைக்கில் சொல்றா,
என்னடா
அரிமளம் 2,
சொல்ல சொல்றாங்க.
அரிமளம், பாப்பாங்குளம் 4.
அரிமளம் 2, பாப்பான்குளம் 4.
தப்பு தப்பு, டக்குனு இடையில தப்புன்னு சொல்லிட்டோம்னா அவரு
பெரிய குத்திருவேன். ஐயோ தம்பி கொடை கொடுத்துருக்கேன், வாடா பண்றாரு.
நீ கண்ணை ஒன்னி பார்த்துட்டு சொல்ல வேண்டியதானே. அப்ப
என்னடா அதான் அப்படியே அங்கே காட்டுறா, மையா காட்டுறா, விளாண்டுட்டு இருக்கு.
Do or die, third raid.
ஆ ரெண்டு அங்கே ஒரு செல்ஃபோட்டு சொல்றேன். 6 6 2.
ஏய் அறிவிக்க தான் இங்க இருக்கான் பாரு, இப்ப தானே அறிவிப்பேன்.
நல்லா அஜிதா இருக்கிறான். வர்ணே ஆள வர்ணே ஆள.
தர்மாண்ணா அதே இப்ப அறிவிப்பேன்.
அடுத்து அடுத்து அடுத்து
முதல் அரையிறுதி போட்டி மாரிமுத்து நினைவு கபடி குழு நாங்குப்பட்டி வெஸ் மகி பிரதர்ஸ் மங்களாப்பட்டி.
இன்னொரு மைக் அங்கே இருக்குண்ணா. இல்லை பேசிக்கோ.
இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
சர்மாண்ணா செத்த நீ சொல்லிட்டேன்.
முதல் அரையிறுதி போட்டி மாரிமுத்து நினைவு கபடி குழு
நாங்கப்பட்டி
ஏய் அவர்கிட்ட மைக்க கொடு.
நாங்குப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் மகி பிரதர்ஸ் மங்களாப்பட்டி.
நானும் சேர்ந்தேன்.
தயார் நிலையில் இருந்துங்க.
அஜய்
பாப்பாங்குளம் 6, அரிமளம் 2.
தேர்ட் ரைட்டரா?
தேவரா
தேர்ட் ரைட்டரா அண்ணா? ஆஃபீஸர் அண்ணா,
Do or die.
Third ரைட்டர் அண்ணா சொல்கிற தேர்ட்
கை மாத்திக்கிட்டே இருக்கிறேன்.
புள்ளி எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? பொறுத்திருந்து புள்ளி கொடுத்து விட்டார்.
Half time court change. ஐயா என்ன
இங்க பாரு.
நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் 7-2 முன்னிலையில் Pappan
Pappankulam.
என்ன ஐயா?
The first semi-final match
ஏய் நீட்டா சொன்னா டேய் இங்க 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 கூட இங்க கூட அவசியம் கூட. ஏய்
Nagupatti versus Mangalapatti.
Don't like
Sir, இதுவே உங்களுக்கான முதல் அழைப்பு. நான் இறுதி அழைப்பு சொல்லல, உள்ள இறங்கிடணும் சார்.
தர மாட்டேங்குது.
ஏய் லைவ பாத்துக்க.
கடத்தப்பட்டியா? அடுத்து இன்னொன்னு
நோட்டீஸ் கிழிச்சாங்கடா.
ஏய் என்னடா அது?
இங்க ஒண்ணுண்ணே.
நோட்டீஸ் கிழிச்சாங்கண்ணா.
இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு.
எங்களுக்கு டிஷர்ட் உபயோகம் அளித்தவா?
எங்களுக்கு பனியன் சாக்ஸ் உபயோகத்தை வந்து எஸ்எம்டி பிரேக்கர்ஸ் திருப்பூர்.
ஓகே ஓகே.
ஏய் இங்கே பாருடா, சத்தியமூர்த்தி.
நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் களத்துப்பட்டி.
அது இதுக்கு வர சொல்லு.
மேடை கட்டணுமா?
டைம்.
எங்களுக்கு டிஷர்ட் உபயோகம் அளித்த SMT breakers Tiruppur Sathyamoorthy நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் களத்துப்பட்டி அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். 3 பேர் போட்டுருக்காங்க. அதில் ஒன்று தரமான வீட்டில் வச்சு. ஆ
போன மேட்ச்ல தப்பா ஊரே போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஏய் ஸ்கோர் தானா? நீ வந்து வரலைங்க.
என்ன நீ என்ன பேசுற?
அப்படியா?
பேசுறா கபிலா,
திக்கி திக்கி பேசுற. ஏ 7
கேட்டா சொல்லிக்கலாம்ல.
இங்க பாருண்ணா.
Okay okay. பரபரப்பான ஆட்டத்தில் பாப்பாங்குளம் 7, அரிமளம் 2. இப்போ நீங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க?
7-2 முன்னிலையில் பாப்பான்குளம்.
வர்ணியாளர் பண்ணிட்டு இருக்கேன். வர்ணியாளர் பண்ணிட்டு இருக்கேன்ல, அமைதியா இருங்க.
கபடி கபடி போட்டி வர்ணையாளர்.
பரபரப்பான ஆட்டத்தில் பாப்பான்குளம்
7
7 வெற்றி புள்ளியிலும் அரிமளம் 2 வெற்றி புள்ளியிலும்.
5 வெற்றி புள்ளி முன்னிலையில் சொல்லுண்ணே.
பாப்பா பாப்பா
ஏய் கரெக்டாக சொன்னீங்க.
என்னை மட்டும் திட்டு.
பாப்பா பாப்பா அப்படியே வெளில வாப்பா, சைடில் பாத்துக்கிறீ பாப்பா.
அப்படியே இருந்துச்சு.
அது கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும்.
ஏய்
அதான் லைவ்ல எல்லாமே.
போடும் வீரருக்கு டூ ஓட்டை.
சொல்லிட்டாரா அவரு?
ஹலோ சொல்லுவாங்களே.
எப்பா நீங்க
ஹலோ இதே மாமல்ல
நீங்க சொல்லுங்க சார்.
மாமல்ல கார்த்தியா?
நீங்க அஜித் தப்பா நினைக்கிறாப்ல சார்.
இல்லையே,
நானே வேலையில இருக்கேன்.
இந்த கடல்கிட்ட கேட்குறேன். கடல் கடல் நம்பருக்கா? கடல்கிட்ட போன சொல்லிடுவேன். ஆ
அஜித்குமார் லைவ் ஓடலப்பா, சீக்கிரம் வாங்கப்பா மேடைக்கு.
அவர் எங்க ஆளு பதில்? அவன் அவன் பேச மாட்டேன், அவன் பேச மாட்டேன்.
ஆர்கே ஆர்கே பேசுறேன். ஆர்கே
பாப்பான்குளம் 11,
பாப்பாங்குளம் 11, அரிமளம் 2.
அரிமளம் 2.
11-2 முன்னிலையில் பாப்பன்குளம்.
என்ன சொல்லணும்? அஜித் என்ன சொல்லணும்? எங்க அஜித்?
ராஜா விடு.
நேரடி ஒளிபரப்பு.
அப்புறம் நீ பேச திறமை இல்ல, அப்புறம் ஏன் நீ மைக் உனக்கு?
ஏய் அவரு ஒரு மாதிரி கோவமா இருக்காரு, அதனால தான் நான் ஆல்ரெடி ரொம்ப வந்து சொல்றேன்.
இல்ல என்ன பேசிடுவ?
டேய் அவன் ஜெயிக்கிறான் நாங்களாம்.
நீ நானே எப்படி நினைச்சேன், நாங்களுமே அப்படியே சொல்லிட்டோம்.
ஏன் நீ வர்ணையாளரா?
எப்படி தோத்துட்டாங்க நம்ம
ஏன் தமிழ் நீ வர்ணையாளரா? அல்ல, வர்ணையாளர்னா நீ ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கணும்.
பேச கத்துறாங்க. நீ சும்மா நீ வேற
என்ன பேசுற?
ஏய்
என்ன பேசல?
எங்களது மாங்குடி மண்ணில் இலவசமாக எங்களுக்கு கைதை போட்டு தந்த
அது மாதிரி
11-5 முன்னிலையில் பாப்பன்குளம்.
மாங்குடி மண்ணிற்கு இலவசமாக நேரடி ஒளிபரப்பு அமைத்து தருபவர் NPT Lions தலைமை பயிற்சியாளர் அஜித் குமார்.
கடவுள் சொல்லலாம் சும்மா
அவர்களுக்கு
மேடைக்கு சொல்றேன், மேடைக்கு சொல்லட்டுமா?
சொல்லி அவருக்கு பொன்னாடை சொல்றா.
இரு இரு இரு, இங்க பாத்துங்க, அஜித்தை பாத்துங்க இருங்க.
சொல்லியா?
Last 5 minutes of play. ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு அமைத்து தந்திருக்கும் NPT லயன்ஸின் தலைமை பயிற்சியாளர் அஜித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முற்றிலும் இது இலவசம். சொல்றா, முற்றிலும் இலவசமாக,
முற்றிலும் இலவசம்.
ஏய் ஃபோன் நம்பர் சொல்றா, ஃபோன் நம்பர் சொல்றா, ஃபோன் நம்பர் சொல்றாங்களா? அஜித் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
நீ சொல்ற அப்படி தெளிவா சொல்லிட்டேன்.
இல்ல மச்சான், எங்க கபடி போட்டு நடந்தாலும்
போடா. உள்ள போய் ஆடுவாரா?
இலவசம்.
மைக்
இந்த மைக் தூக்கி போடுறோம். ஏன் இப்போ இது இப்போ NPT Lions மட்டும் இருந்துச்சா பார்த்துட்டீங்க. இப்போ
முன்னாடி ஒட்டி உட்காந்து
நான் முன்னாடி போய்க்கிறேன். உங்க அஜித் ஹரி ஹரி காசு ஹரி
ஹரிக்கு ஏதாச்சும் தந்தியலாண்ணா?
ஹரிக்கு தான் கொடுத்தாச்சா? அடுத்து அடுத்து. ஆ
தொழில்நுட்ப கோளாறுகளால் லைவ் துண்டிக்கப்பட்டுள்ளது.
ஏ மச்சான் சிறு ஆ ஏய் இல்லை மச்சான், அது வந்து அஜித்
அதனால் உடனடியாக அஜித் அவர்களை லைவ் மேடைக்கு
அஜித்
Last 4 minutes of play. ஆட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம்.
அஜித் எங்கிருந்தாலும்
12-க்கு 12-5 முன்னிலையில் பாப்பன்குளம்.
அஜித் மைக் ஆன் பண்ணுச்சா? சும்மா ரெடி. அஜித் எங்க இருந்தாலும் இங்க
ஏய் பேச.
நீ பேசுன, நீ பேசுன.
ஒன்றும் மச்சான், அஜித் வச்சுடுவோம்.
நீ என்ன பாப்பாங்கிற, அப்புறம் சொல்ல மாட்டேங்கிற.
சொல்லு மச்சான். சரி சொல்லு மச்சான்.
மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க.
அஜித் எங்க இருந்தாலும் லைவ் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சொல்றேன் மச்சான், பயப்படாத மச்சான்.
மைக்கை நீ வாங்காத, நீ பேசு.
அப்படி சொன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. சொல்லு, என்ன சொன்ன? அஜித் இப்போ பேசினா தேர்ட் ரைட் சில தொழில்நுட்ப கோளாறா
இடம் கிடைக்கல, இல்லைன்னா கரெக்டாக இடம் கிடைக்கல.
துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓகே வணக்கம்.
Last 3 minutes of play. ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம்.
சமூகம் யாரு? ஏய் ஸ்கோர் தானா?
Do or die.
ஆ நான் முறுக்கு யார் தெரியுமா? சொன்னா கண்டுபிடிங்க. முறுக்கு ஐயப்பா தான்.
ஏ ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர் தானா?
பாப்பாங்க 13. அடுத்து இது என்ன?
அரிமளம்.
அரிமளம். அரிமளம் வந்து 6.
ஏன்டா
The first semi-final match,
பாப்பா உங்களுக்கு 16ஆ?
13.
13.
Nagapatti VS Mangalapatti. Sir கொஞ்சம் ரெடியா இருந்துக்காங்க சார்.
ஆ எல்லாமே வச்சுக்கோமா? ஏய் மச்சான் இருங்க மச்சான் நிமிஷம்.
இவ்வளவு இதெல்லாம் படிக்க சொல்லாதீங்க எங்களால. நீங்க கத்துங்க, எது வேணா பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன சொன்னீங்க?
Last 2 minutes of play. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். 13-6 முன்னிலையில் Pappankulam.
அதெல்லாம் வேணாம் மச்சான். அவங்க மேட்ச் இது பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணுங்கிறீங்க. நீங்க தாஜ் இந்த அளவுக்கு வந்து
அஜித் குமார் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். லைவ் மேடை.
எங்க இருக்காரு?
அது கண்டுக்கவே இல்லடா.
கண்டுக்கவே இல்லையா? இந்த இருப்பு பாரு மச்சான். என்ன சொன்னீங்கப்பா?
கண்டுக்காததுக்காக மறுபடியும் சொல்ல படிக்கிறது.
சில தொழில்நுட்ப கோளாறு காரணத்தினாலா?
The last minute of play. ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். சார் உள்ள வந்துருங்க. நாகப்பட்டி VS Mangalapatti உள்ள வந்துருங்க சார், மேட்ச் முடிஞ்சிருச்சு.
பரபரப்பான ஆட்டத்தில் பாப்பான்குளம் வெற்றி பெற்றது.
ஆமாங்களா வெற்றியா?
சரி வேணாம் விடு. மேட்ச் முடிஞ்சுச்சு சொன்னா அடுத்த ரவுண்டு சொல்லிடுவான். ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ அவர் சார் நீ சொல்றீங்க மச்சான். அங்கே கத்திட்டு இருக்கா பாருங்க. அங்கே வர மச்சான் கத்துறா பாரு. ஆமா.